ஏன் இயேசு சிலுவையில் இறந்தார்? இதுதான் நாம் இன்றைக்கு தியானிக்கிற தலைப்பு. இயேசு இறந்த நிகழ்ச்சிதான் ஒவ்வொரு வருடமும் நாம் புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி என்று அனுசரித்து வருகிறோம். அன்றைய நாளில் இயேசுவின் மரணத்தை நாம் தியானித்து பார்க்கிறோம். அதேபோல் இன்றைய நாளிலும் ஏன் இயேசு நமக்காக இறந்தார் என்று தியானிக்கப் போகிறோம். முதலாவதாக, மனுக்குலத்தை கடவுளோடு இணைப்பதற்காகவே இயேசு சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே என்று ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு கூறுகிறது. மேலும் ரோமையர் மூன்று இருபத்தி ஐந்து கூறுகிறது, இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்திற்கு கழுவாய் ஆகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்காகவே அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். எனக்கு பிரியமானவர்களே, மேற்கண்ட இறை வார்த்தைகளில் கழுவாய் என்றால் பாவத்தை நிவர்த்தி செய்பவர் என்று பொருள்படும். ஆதி மனிதன் ஆதாம் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அலகையின் வார்த்தைக்கு செவி கொடுத்ததினால் பாவம் இந்த உலகத்திற்குள் நுழைந்தது. அந்த பாவத்தை நீக்க ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மனிதர் தேவையாக இருந்தது. அதுவும் பரிசுத்தமான பாவம் செய்யாத ஒரு மனிதர் தேவையாக இருந்தது. எனவே கடவுள் தமது ஒரே பேரான மகனை இவ்வுலகத்திற்கு அனுப்பி பாவ நிவர்த்தி பலியாக அவரை சிலுவையில் ஒப்பு கொடுத்து பாவத்தின் மீது வெற்றி கொண்டார். இதையே நாம் புனித வெள்ளி என்று நினைவு கூறுகிறோம். இரண்டாவதாக, ஏன் இயேசு சிலுவையில் உயிர் விட்டார் என்று தியானிக்கப் போகிறோம். முடிவில்லா வாழ்வு நமக்கு தருவதற்காகவே இயேசு சிலுவையில் இறந்தார். தம் ஒரே பேரான மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவிற்கு கடவுள் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார் என்று யோவான் நற்செய்தி மூன்று பதினாறு கூறுகிறது. முடிவில்லாத வாழ்க்கை என்பது எதை குறிக்கிறது?
வான் வீட்டில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் உண்டு, எரிநரகத்தில் பாடுபடுகிற வாழ்க்கையும் உண்டு. ஆனால் நாம் வான் வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமது பாவங்கள் முதலாவது மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கு நமது பாவங்களுக்குரிய தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் இயேசு பாருங்கள், அந்த தண்டனையை சிலுவையின் மேல் ஏற்றுக்கொண்டார். அதனால் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நாமும் வான் வீட்டில் நுழையும் பேரின்பத்தை பெறுகிறோம். இதற்காகவே இயேசு சிலுவையின் மேல் தம் உயிரை விட்டார். எனவே அவர் மரணத்தின் மூலமாக நமது பாவத்திற்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே நாம் விண்ணக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீர்களா? மூன்றாவதாக, பாவத்தினால் உண்டான மரணத்தை ஜெயிப்பதற்காக இயேசு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். விவிலியத்தில் எபிரேயருக்கு எழுதின திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்கள் இவ்வாறு கூறுகிறது. ஊனும் இரத்தமும் கொண்ட அப்பிள்ளைகளைப் போல் அவரும் அதே இயல்பில் பங்கு கொண்டார். இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார். வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டிருந்தவர்களை விடுவித்தார் என்று திருமறை கூறுகிறது. எனக்கு அன்பார்ந்தவர்களே, பாவம் ஒரு கூலியை தருகிறது, அதுதான் சாவு. பாவம் செய்கிற போது நமது ஆன்மா நிச்சயமாக இறந்து போகும். அதாவது கடவுளோடு உள்ள தொடர்பை இழந்துவிடும். கடவுளுடைய சத்தத்தை கேட்க முடியாது, கடவுளுடைய முகத்தை பார்க்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தண்டனையை நீக்குவதற்காக இயேசு சிலுவையில் உயிர் விட்டார். அதனால் தான் அவர் இறந்தபோது திரைச்சீலை கூட மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது என்று நாம் நற்செய்தியில் வாசிக்கிறோம். அதாவது நாம் கடவுளோடு கூட மீண்டும் தொடர்பு படுத்திக் கொள்ள இயேசுவின் மரணம் உதவி செய்கிறது. அதே சமயம் சாவுக்கு அதிபதியான அலகையின் தலையும் நசுக்கப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, மேலே சொல்லப்பட்ட இந்த மூன்று மறை உண்மைகளை நாம் ஒவ்வொரு பெரிய வெள்ளி அன்று மாத்திரமல்ல, தினமும் தியானித்து பார்த்து மனதில் இருத்தி ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் அவரது உடலை வாங்குகிற போது, இயேசுவே, உமது தியாகத்தால் நான் இன்று உயிரோடு கூட இருக்கிறேன், உமோடு கூட வாழ்கிற வாழ்க்கையை கொடுத்ததற்காக நன்றி, எனவே உமது மரணத்தை நினைவு கூறுகிறேன் என்று கூறி அவரது உடலை பெற்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லி உண்போம். அதன் மூலம் அவருடைய பிள்ளையாக வாழ அவரே நமக்கு உதவி செய்வார். ஆமேன். God bless you.